கணவனே கண் கண்ட தெய்வனு காலையிலும் மாலையிலும் பாதத்தை தொட்டு வணங்குறாங்க. அந்த தேவடியா எங்க வீட்டுக்காரி, நான் வீட்டுல இருந்தா வெளியே வந்துடுறேன், வெளியே இருந்தா வீட்டுக்குள்ள பூந்துக்கிறான்.
டேய், அது உங்களுடைய தேசத்துல. இந்த தேசத்துல ஆண்கள் தான் பெண்கள் காலில் விழுக வேண்டும். உனக்கு புரியலையா?
நான் அவ காலை தொட்டு கும்பிட்டு தோள் மேல வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
அம்மா சரியாக தான் நடக்கிறார்கள். இந்த கிழமை முத கொண்டு அப்படித்தான் பண்றோம்.
அவளை இழுத்து வாய்.
அடியாளி ஐ அல்லி ராணி.
டேய், ஆறா வந்து
அடியே அல்லி என்று அடியே அழைப்பது யாரு? ஏய், யாரு? ஐயோ ஐயா, அடியே ஆண்களோடே பொருளாசை கேட்கிறோடே
ஏ தள்ளுங்கடியே, கொஞ்சம் தள்ளுங்கடி.
யார் அழைப்பாய்? யாரு அடி அடி என்று கூப்பிடுற? அடியே இந்த தென்பதிர சாதி வீதியிலே
ஏ அசிதா, அடிக்கக்குள்ள இப்படி கையை இப்படி மேல தூக்கிக்கோ.
அடியே அல்லி ராணி.
அம்மா,
ஆணுக்கான பெண்ணுக்கு பெண்ண அரசாண்டு வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன அல்லி என்று அழைப்பது யார்?
நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் பார்த்துட்டு வரோம். நீங்க பொறுமையா இருங்க.
பொறுமையா இருங்க.
ஏய், யார கொடி பையன்?
அடியா எவளாடி எங்க அல்லி ராணி, எவளடியே எவளடியே அடி இவள எவளடியே எங்க அல்லி ராணி நாயமா. அடியே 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 யாரடி மானங்கட்ட அல்லி ராணி நாயமா.
அடே, என்னடா ஏட நாட்டை ஏறிட்டு வர?
ஏண்டி வாங்கடிங்க, அங்க இருக்குடி, அங்க போறதுக்கா வந்தீங்க?
டேய், என்ன வார்த்தை கேட்ட?
ஏண்டி பச்சை தேவடியாளுங்களா பரதேசி கண்டார் போலீங்களா?
டேய், மரியாதை மரியாதையா பேசு.
உனக்கு மரியாதை அவளத்தா. ஏய், என்ன அவளத்தா?
டேய், என்கிட்ட பேசுற மன்ன.
ஏண்டி எவடி அல்லி ராணி?
ஏய்
ஏண்டி உங்களுக்கு ஆண் அரசு இல்லாம காலோட சோரம் செய்யற கம்ம நாட்டி பொம்பளைங்க. ஏண்டி உங்களுக்கு
ஏய், இப்படியே நடந்துட்டு இருந்தா கிறுகிறுன்னு வந்துரு.
ஏண்டி விளக்க மாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா, நாய் கேக்குதான் முத்து மாலை.
என்ன கேட்ட?
எவன்டி உங்களுக்கு ஆதரவு பட்டம் கட்டினவன்?
ஏய், என்னடா அப்படி கேட்டுட்ட?
ஏண்டி அல்லி ராணி அடிடி, நீ அல்லி ராணி அடி. ஏய், ஆறு அல்லி ராணிங்கிற என்ன என்னடி அப்படி சிரிக்கிறீங்க?
இங்க பாரு, என்ன கேட்ட நான் தான் அல்லிராணி அப்படின்னு சொல்லுவன் பாத்தீங்களா?
ஆறு அல்லி ராணி.
எங்க மகாராணி அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கெல்லாம் பக்கபலமா இருக்கக்கூடிய சாதி பெண்கள்.
ஏண்டி பச்சை தேவடி ஆளுங்களா, பரதேசி கண்டார ஒளிங்களா?
ஏய், என்னடா பாத்து பரதேசி.
ஏண்டி உங்களுக்கெல்லாம் பொம்பளை அரசு பட்டம் கட்டும் போதே இவ்வளவு திமிருன்னா எங்களை போல மீச வச்ச ஆம்பளைங்களா இருந்தா ஏய் அங்கனாடி போண்டா கோழி எடுத்துறீங்க.
ஐயோ மகாராணி அம்மா, மகாராணி அம்மா,
ஏய் ஏய்
அடியம்மா,
ஐயோ மகாராணி அம்மா,
அம்மா
யார் எவரோ என்று தெரியவில்லை, என்ன அடியான் அடி
அரே யாரு மாடியே? அடியே தாதிமாரே, என்ன நடந்தது?
வராங்க பாரு.
அடியே எனக்கு என்னவென்று தாதிமாரே எனக்கு கூறு போடியே. சரி,
ஆமா,
யாரடி தாதிமார்களா? என்ன நடந்தது, ஏது நடந்தது? அம்மா அபயம், ராணியம்மா அபயம் அபயம் என்று தஞ்சம் தஞ்சம் என்று என்ன ஓடி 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 வருகிறாயே, என்ன காரணம்?
யாரு என்ன ஏதுன்னு கூட கேட்காம எங்களை போட்டு அடியான ஒரு அடி அடிச்சுட்டா ஒரு ஆம்பளம்மா நம்மளுடைய நாட்டுல.
என்னது? ஆனா
ஆமா, நம்மளுடைய நாட்டுல யாருன்னே தெரியல, வந்தோடனே போட்டு சனார் பிசுறு பிசுறு ஓட்டி ஓட்டி.
ஏய் அரி அல்லி ராணி.
ஆமா ராணியம்மா, எங்க மகாராணி மக்களை பார்த்து.
அப்ப அல்லியோட தாதிங்க தான் நீங்க.
ஆமா,
அப்படியா? நவருக்கடி வாரம்.
பார்க்க போற இதுக்கு மேலதான் இருக்கு.
ஆஹா, பூச்சூடும் கையால மந்திரவாளா, மல்லிகை சூடும் கையால மந்திரவாள உன் கையிலா? இப்பேற்பட்ட அழகு தேவதையை கண்ணால் நான் இதுவரையில பார்க்கணும்.
என்னடா?
நீ அடிக்கும் அடிகள் கூட எனக்கு மெல்லிசை பாடுவது போல் இன்னிசையாக
டேய்
என்னை கத்தியால என்னை கொன்றாலும் சரி, என்னை கண்ட துண்டம் சாக்கினாலும் சரி, உனக்காக நான் பிறந்தேன், எனக்காக நீ பிறந்தாய் அல்லி அல்லி நாயகம்.
டேய் அழகு அல்லி என்று சண்டாளி அழைத்தவன் யாரடா?
ஏய்,
ஆண்பாறை பிடிக்காத வளர்ந்த வாழை. ஆண்பாறை கண்டா அறவே பிடிக்காது. நானே சொல்றேன், போ அந்த படம் போ.
எப்படி
ஆண்பாறை என்றால் எனக்கு அறவே பிடிக்காது. அல்லி என்று அழைப்பவன் யார்? உன் பெயர் என்ன?
மல்லிகை, உன் கையிலே இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ செந்தாமரை வாசம் வீசுகிறது.
ஊர் என்ன? என்னடா வீசுது?
நீ அடிக்கக்கூடிய ஆடி ஒவ்வொன்று இன்னிசை பாடு தேன் மயில் கூறுவது போல் தெரிகிறது. இந்த வாரி
வலிக்கும், நடிக்காத.
அதனால அல்லி ஏண்டி உனக்கு கப்ப பணம் கட்ட வேண்டும் 6000 பாண்டிய மன்னர்களுக்கு. ஏண்டி அல்லி,
கொட்டு.
இங்க வாரு.
டேய்
பாண்டிய மன்னர்கள் ஆண்கள் அரசாட்சி செய்ய வேலையிலே பூச்சூடு கையால் வீட்டில் பணி வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் போல இருக்கக்கூடிய மணிப்பெண்
டேய்
இந்த மன்னனாகி அர்ஜுனனுக்காகவே பிறந்த மங்கை கரசியாரே, உன்னை அழகை அதாவது உன்னுடைய அழகை எண்ணி வாசிப்பதற்கோடி 1000 கோடி பிரகாசம் போல் சூரியனை போன்று உதயமாகிறார். இங்க வாரு, 1000 பணமுடி தரித்த ஆதிசேஷன் படம் விரித்தால் எவ்வளவு அழகாக விரியுமோ அது போல உன்னுடைய படம் விரிக்க.
டேய் நகர் அந்த புறம்.
இங்க வாரு, உனக்கு ஏண்டி காலோட சோரம் செய்யற கம்மநாட்டி பொம்பளை, ஏண்டி உனக்கு அதாவது கப்ப பணம் கட்டணுமா?
ஆமாடா,
கப்ப பணம் கொண்டு வந்தாயா?
கப்ப பணம் என்ன யாரு எவருன்னு உனக்கு தெரியல?
அடா கப்ப பண்ணணும்.
யாரடா நீ?
அடி என்ன யாருன்னு கேட்ட?
எந்த
எந்த ஊரா எந்த ஊரா
அடி சரியான சந்திராகோலா, சரியான சரியான நான் தர்ம தம்பி அர்ஜுனாண்டி அல்லி ராணி.
நாட்டில வந்த?
அடியே அடியே அடி அல்லி நாயகா.
அவரு
உன்னை மாலையிட வந்த வண்டி, இந்த மாலையிட வந்த வண்டி நான் தர்ம தம்பி விஜயநாடி அல்லி நாயகா அல்லி நாயகா.
உனக்கு எமனாகப்பட்ட விராட்டி எடுத்து விட்டான்.
என்ன யாரோ எவரோ நான் கேக்குறேன். என்ன பத்தி சொல்லலாம்?
ஏய், புண்டை மூடுறாங்க சொல்ற அவ பேரு ஒண்ணு கேட்டு நீ புரிஞ்சுக்கடா. இரமா அவ உன் பேர் சொல்றேன். நீ எந்த ஊர்ரா?
என்னடா
எந்த ஊர்ரா? எந்த ஊர்ரா?
கை நீட்டி பேசுறா?
எந்த ஊர்ரா?
எந்த ஊர்ரா?
எந்த ஊர்ரா நீ?
எங்க
எந்த ஊர்? அம்மா கேளுமா, எந்த ஊர்ரா நீ?
இங்க பாரு, மந்தார குந்திக்கும் பாண்டு மகாராஜனுக்கு பிறந்த மன்னன் விஜயன் அர்ஜுனன். உன்னை மாலையிட வந்தவன் தருமன் தம்பி அர்ஜுனன். டி அர்ஜுனன்.
டேய் தள்ளி நில்லடா.
பேரை கேட்டாவே அந்த ரெண்டு சரசரமே கல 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 கலன்னு கலங்குடா.
சண்டாளனாயா வஞ்சகனே துரோகி.
உன்னுடைய வரலாற்று சொல்ல பயந்து விட்டோம்.
நான் யார் தெரியுமா? நீ ஆளால அழகு மன்னன் அர்ஜுனன். அந்த தருமனுக்கு இளைய நேர் இளையவன்.
நேரிழையவன் பீமன் தம்பி அர்ஜுனன்.
ஓஹோ, மந்தார குந்தி பெற்ற மதியான சந்திரகுல வம்சத்திலே ஈண்டவன், பிறந்தவன்.
ஆமா ஆமா.
ஓஹோ, நான் யார் தெரியுமா?
அடியாய்
தென்மதுரை சண்டாயாளா
யார் யாருங்க போறான்?
அர்ஜுனனே,
அரசாட்சி செய்து வரக்கூடிய அல்லி மகாராணி.
சண்டலா தென்மொழியாளி ராணியே எந்த பேரோ
யாரு?
தேன்மொழி அல்லி ராணி மெல்லி என்று சொல்லக்கூடிய அல்லி
அர்ஜுனன்டா. என்னடா
கொடியலி என்று சண்டலா பேரு கொண்ட
கொடிவில்லையா?
கொடிய வில்லி
பேரை சொன்ன அங்க போய் கேளுடா.
கோபம் போல மங்காயானா அல்லி ராணியே
அல்லிநாயகம்
அல்லி நாயகம் அல்லி ராணி மெல்லி என்று சொல்லக்கூடிய அல்லி. என்னடா
எப்படி
டேய், தென் மதுரையே ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக அரசாண்டு வரக்கூடிய மெல்லி என்று சொல்லக்கூடிய அல்லி நாயகம் என்று தெரிவிக்கலாம்.
வாடி அல்லி வா.
பேரை கேட்டாவே
ஏண்டா
அம்மா பேரை கேட்டாவே அரண்ட ரெண்ட சராசரமே கலங்குமுடா.
அர்ஜுனன் பூலோகத்தில் வில்ல வளைத்தால் தேவலோகத்தில் ஆராய்ச்சி மலைக்கக்கூடிய மாவீரனாகிய இதுவரையிலும், அதாவது ஒரு கோழை இடத்துல தான் உன் வீரத்தை காட்டிக் கொண்டிருந்தாய்.
நீ தள்ளடா. ஓஹோ, நீ
என்னை போன்று மாவீரரிடத்தில் நீ உன் வீரத்தை காட்டவில்லை. சடியானபடிக்கு நீ ஒரு பெண்ணாக இருந்தால் எட்ரி வாழ தொற்றி போற நீ நான் பார்க்கலாம்.
பார்ப்போமா?
வாடி வாடி
ஆகட்டும் ஆகட்டும்.
வாடி வாடி.
அர்ஜுனனை தோத்து போயிடும். அர்ஜுனனை தோத்து போயிடும். ஒரு ஆணுக்கு தெரித்தமா அவன் நாட்டை அரசு.
பண்ண முடியாது. அதனால அவனுக்கு அழைச்சி தான் போய் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஐயோ
தெரிஞ்சுப்பா, தெரியாது. கட்டுக்குள்ள அர்ஜுன் தான்
ஏய், வாடிக்கை வாடி. புரியும் அவன் கையை. கட்டுகிறேன் அவனை.
சும்மா கட்டணும், அப்படியே கட்டுவாங்க.
கிருஷ்ணன் வந்துட்டான்.
ஏய்
கிருஷ்ணன் வருவான். இவன் அவன் அபயம் மாமா அபயம் போது கிருஷ்ணன் வந்துட்டான் காப்பாற்றுறதுக்கு ஐடியா இருக்கு. நீ இங்க நிற்கிறோம்.
அடியே அவனை கட்டாட பதியால கட்டு கோடியே. ஏய் நில்லு.
ஆனா எந்திரிங்கப்பா கொஞ்ச நேரம்.
இந்த கண்ணு எடுக்கிற கண்ணு கண்ணு கட்டு கட்டு.
அடியே அவன் கைகால பதியாக கட்டு கோடியே.
ஏய் எந்திரி மேலே மேலே எந்திரி.
ஐயோ ஐயோ
இப்ப அபயம் காக்கணும் மாமான்னு அவன் அழுவும் போது அவன் கிருஷ்ணன் வந்துடும்.
சரிடி. அடி பாவி.
எந்திரியா, விளையாடுறதுக்கு இடம் இல்ல.
ஏய்
யாரு எவர் என்று தெரியாம
ஐயோ
எந்திரிடா, தண்ணி தான் தெளிங்க.
ஏய் என்னடா சிரிச்சிருக்கிற, என்னடா சிரிக்கிற? போடா போடா போடா.
என்னடா சிரிப்பு, என்னடா சிரிப்பு கொண்டாட.
என்னடா சிரிக்க, என்னடா சிரிக்கிற, என்ன என்ன சிரிக்கிற, என்ன சிரிக்கிற, என்ன சிரிக்கிற?
ஏய் அடிங்க அவனை. ஏய் என்னடி நோவாத
ஏன் மகாராணியம்மா, எங்களுக்கு அடிக்க தெரிஞ்ச மாதிரி தான் நாங்க அடிப்போம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நாங்க அடிப்போம்.
இப்படி அடிக்கணும்.
சரி விடு, அடிச்சிடுறேன்.
ஐயோ
ஏய் புடி புடி இது எழுங்க, அது எழுப்பி போய் தண்ணி தெளி.
ஐயோ,
ஏய் என்ன
எனக்கு அழுதால என்றோடி.
துணி ஏய் துணி வர போய் எல்லாரும் எட்டு போங்க போ.
ஏய் போட அப்படிங்கிற
போடு
இல்லையா? ஒண்ணுதானே? எதுக்கு
எத்திரி, ஏ எத்திரி எத்திரி எத்திரி, மேல எத்திரி. எங்கடா ஓட பாக்குற? எங்க ஓட பாக்குற?
தூளில் உட்கார்ற
மகாராணி அம்மா நீங்க அப்படி போங்க.
பாரு, அந்தாண்ட போய் உட்காருங்க.
மகாராணி அம்மா அங்க போங்க.
ஏய் கோமாளி என்ன வந்து ஏய் கோமாளி, துண்டு எடுத்துட்டு வாடா.
ஆ
துண்டு
ஓ என் தெய்வமே மாயவா
வாடி போடி அடியே. ஏண்டா
மாமா புள்ள அத்தை புள்ள
யாருடா? ஏய் யாரு யாரு யாரு
ஏய் அது
அதுவே
ஆ
உனக்கு வந்துட்டு உனக்கு அடி வாங்க.
ஈசாலு ஏம்மா குரு அப்படியே பட்டாச்சு விட்டுருக்கா அப்படிலேயே.
உட்காருவா, பெஞ்சில் உட்காருவா. மெரிச்சிடுவாங்க, சேர் மேல உட்காரு.
எப்பா அடிக்கக்குள்ள மேல சாட்டப்பட்டுருப்பா,
நான் யாரு என்னடி பண்ண, எந்த துரோகம் பண்ண முடியும்?
அடிக்கக்குள்ள மேல சாட்டப்பட்டுற போது
பெஞ்சில் உட்கார்ற காலில் வாட்டி போடுவாங்கடா.
என்ன
வாடா.
அல்ல சாட்டப்பட்டுரு, இப்படி இழுத்து அடிக்கக்குள்ள காயமாகிடும்.
எதை நினைச்சிட்டு அடிக்கிற?
வலிக்குமா? பயங்கரமா வலிக்கும்.
ஏய் என்னடா முறை?
அதான் காலையில தேங்காய் எண்ணெய் போட்டு நீவி விடுவாங்க, மாத்திரை போட்டு
என்ன முறைக்கிற? என்னடா முறைக்கிற? கைய தூக்குற, கை தூக்குற, என்னடா முறைக்கிற?
அடிக்கக்குள்ள வலிக்கும்.
என்னடா முறைக்கிற?
பாரு எனக்கெல்லாம் அடி வாங்கினதெல்லாம்
டேய்
தடுப்பு தடுப்பு வீங்கி போச்சு.
அடி பாவி அல்லி,
என்னடா என்னடா அடிப்பாங்க?
இங்க பாரு.
ஏன் இங்கெல்லாம் பாரு தெரியும் பாரு தடுப்பு.
ஏய் வா இப்படி வா. அங்க போய் குசு குசு.
எங்கடா எங்க மகாராணி அம்மா? கவுரு மேல எங்கடா நடிக்கிற? எங்கடா நடிக்கிற? எங்கடா நடிக்கிற? ஐயா மகாராணி அம்மா, ஐயோ ஏன் நான் இருக்கேன்?
ஏய், அட புரியுது. அவனே புரியுது. கரவால புடிங்க, கரவால புடிங்க.
ஐயோ காப்பாத்து, ஐயோ காப்பாத்து, அடி புண்டைங்களா காப்பாத்து, காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க,
எல்லாத்தையும் கட்டி போட்டு.
அடி நீ வாங்க.
ஐயோ அம்மா, நான் போயிட்டு வரமா, எனக்கு வேலையே வேண்டாம்.
அவருக்கா? ஏனடி எங்க போயிட்டோம்? ஏண்டி என்னாச்சு?
கழுத்து கவுரு வச்சுட்டு இருக்கிறா, என்னாச்சுன்னு எமனாச்சுன்னு நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற.
ஏம்மா கழுத்து நேரக்கு கொல்ல பாக்குறாம.
என்னடா சீப்பா?
கரவ மணிக்கு பேர் ஒன்று நீர் வாங்க கொடுத்து அடிங்கடி.
ஏய், தண்ணி கொண்டு வாங்க.
இதுதான் நான் வரணும்.
ஏன் அடிச்சாலும் சரி, ஒரு நான் ஒன்று தண்ணி கொடுத்து அடிச்சு கொள்ளுங்கடி.
இங்க வா. தண்ணியா? ஏய் இங்க வா.
ஏன் மகாராணிமா?
அவனுக்கு தெளி வெட்டி தெளி வைத்து அடிக்க வேண்டும்.
இருமா, தெளிய வைத்து அடிக்க வேண்டுமா? அவன் இப்ப மயக்கத்துல இருக்கிறான், அடிச்சு அட்டியில, அதனால தண்ணி கொடுக்கணுமா?
மயக்கத்தில் இருக்கிறான், மயக்கம் தெளியணும். தண்ணீர் கொடுங்கள்.
என்னம்மா பண்ண?
கூட அவங்கிட்ட தண்ணீர்.
என்னது தண்ணி குடிக்கணுமா?
ஆமா. ஏய், அவனுக்கு
இப்படி மண்டக்கு இருக்கு தாதிக்கிற வச்சுக்கிட்டு இருந்தா நீ எப்படி முன்னுக்கு வருவ?
ஓ இவனுக்கு ஏங்க வாடி போய் குடி. நானே போய் பொறுமையா குடிங்க, பொறுமையா. எனக்கு சம்பளமே வேண்டாம். என்ன என்ன இப்படி கோமாளி என்ன என்ன இப்படி கெதிக்கு ஆளாக்கி விட்டுருக்கீங்க?
சரி குடி.
பாரு, என்ன பார்த்தா யாராவது தாதி வேஷக்காரங்கன்னு சொல்லுவாங்களா?
வேறு இல்லடி, நீதான் கொடுத்தால் அப்படி செய்கிறான். இன்னொருவளுக்கு கொடுக்க சொல்லலாம். அடியே செங்கமலம், நீ கொண்டு வந்து கொடு.
அம்மா பாருங்க,
தண்ணி தண்ணி
இரு இரு தான் ஓடுமா தண்ணி தண்ணி இரு, கொண்டு வரதுக்குள்ள என்ன அவசரம்?
தண்ணி தண்ணி.
தண்ணியா தண்ணி அம்மா தண்ணி அங்க போய் குடிடி, இந்தாங்கன்னு வாய் பண்ணே அங்க போய் குடு. இருடி.
ஏய், அட நீ விடுடி, அட நீ விடு.
ஐயோ இழுக்க மாட்டேங்குது. ஆமா என்னமா இழுக்கிறேன். ஆமா, எங்க ரெண்டு பேர்த்து மூஞ்சி கேவலமாயி போயிட்டா இருக்குது. இங்க வாடி, நீ குடு.
இங்க வாடி, நீ போய் கொடுத்து பாரு.
அவளை பார்த்தா செம்பக மலர் போல் மலர்ந்திருக்கிறான்.
இப்ப நீ தான் நல்லா குடிக்க சொல்லு. ஆமா,
அவளை கொடுத்தால் தண்ணீர் தாகம் தீர்ந்து விடும்.
அடா அத வந்த நாயே. குடி, குடிக்க சொல்லு. குடி
ஏன்டி இன்னும் கொஞ்சம் ஊத்த, நான் காய்ச்சிக்க வாங்குறேன்.
குடி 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 குடி.
கொஞ்சம் ஊத்துறி.
ஊத்துடி.
இன்னும் கொஞ்சம் தான் ஊத்த, காய்ச்சிக்கு வாங்கத்தான் போகுது, கொஞ்சம் சேர்த்து ஊத்த.
குடிங்க குடிங்க மகாராஜா, குடிங்க குடிங்க.
நீ விடுறி.
ஏய், இவன் இவன் எங்களை என்னென்ன சித்திரவதை கட்டி என்ன அப்படி பார்த்துட்டா போடுமா மகாராணியை பார்த்து.
ஏண்டா?
ஏன்டா வாடு வாடு.
நம்மள பேசணும்.
என்ன
ஏய் போ, அடி போ, அடி தூக்கி அடி அடி.
எப்படி இவன் என்னோட சேர்ந்து ஆட்டாடுகிறான். வாமா வா வா வா, அடி காப்பாத்திடி முண்டை. என்னாச்சு?
ஐயோ மாமா மாமா, இப்படி மாட்டிக்கிட்டேன்.
மாமா என்னடா மாமா?
காசு 10 ரூபா கிடக்குது பத்தி.